அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய தர்ம சகோதரர்களே, தத்ரீபுர்ராவீ என்கிற நூலில் அந்நவுத் சாலிஸ் தானே பார்க்க வேண்டியிருக்கு. இதில் வந்து அல் ளஈஃப், மூன்றாவது வகை பலவீனம், ளஈஃப் என்கிற அந்த தலைப்பை நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் வந்து ஆரம்பமாக வந்து இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி கூற்று, வஹுவ மாலம் யஜ்மா சிஃபத்தல் ஸஹீஹி அவில் ஹஸனி. ளஈஃப் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதில் வந்து சஹீக்குரிய பண்புகளும் ஹசனுக்குரிய பண்புகளும் ஒன்று சேரவில்லையோ அதுதான் ளஈஃப். இதில் வந்து இந்த தாரிஃபை சிலர் என்ன செஞ்சுருக்கிறாங்க, விமர்சிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து இமாம் இப்னு தகீக் லீத் ரஹ்மத்துல்லாஹி சொல்லும்போது இங்கே வந்து ஹசனுக்குரிய பண்பு ஒத்திருக்கலை, அதுதான் லைஃப் என்று சொல்வதுதான் பொருத்தமானது. ஏன் அப்படின்னு சொன்னால், ஹசனுடைய பண்பு ஒத்திருந்ததுன்னா அது அதுக்கு அடுத்து என்ன செய்யும், லைஃபோடைய சஹியோட இடத்துக்கு போகும். இப்போ சஹியோடைய பண்பு ஒத்திருக்கிற என்பது பொருத்தமல்ல, வெறும் ஹசனுடைய பண்பை ஒத்திருக்கவில்லை என்று சொல்வதுதான் பொருத்தமானது என்று சொல்கிறாங்க. ஆனாலும் கூட பொதுவாக தாரிஃபா தான் சரியா. ஏன்னா நம்ம ஹதீஸை எப்படி பிரிப்போம் அப்படின்னு சொன்னால், தரம் பிரிக்கும் போது சஹி லைஃப் இதுதான் கேட்டகரி. சஹிக்குள்ளே தான் என்ன செய்வோம், ஹசன் பிரிக்கிறது.
ஹசன்.
சஹிக்குள்ளே என்ன செய்வோம், சஹியுலி தாத்திஹி, சஹியுலி கைரிஹி, ஹசனுலி தாத்திஹி, ஹசனுலி கைரிஹி என்பதெல்லாமே மக்பூலான ஹதீஸ், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸுடைய அந்த வகையை சார்ந்தது என்கிற அடிப்படையில் அதை என்ன செய்வோம், அது ஒரு தனியான ஒரு பிரிவாக பார்க்கப்படும். சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக வந்து இதற்குள்ள இந்த ஹசன் என்பதில் கொண்டு வரதா அல்லது லைஃப் என்பதை எப்படி வரையறுக்கிறது என்பதில்
ஹசனுல் கைரிஹி மக்பூல்.
கைரி வந்து மக்பூல் தான், ஹசனுலி கைரிஹி வந்து மக்பூல் தான். சரிங்களா? ஹசனுலி தாத்திஹி என்பது சஹி, ஹசனுலி கைரிஹி என்பது மக்பூல். எப்படி மக்பூல் ஆகும்னா, அது மற்ற துருக்குகளை கொண்டு அது ஹசனுடைய தரத்துக்கு உயர்ந்துருச்சு இல்லையா, அதனால அது மக்பூல் தான். அந்த குறிப்பிட்ட அந்த நஸ் வந்து என்ன செய்யாது, ஏற்புடையதாக இருக்காது. ஆனால் பல துருக்குகள் வரும்போது ஜம்ம துருக்களை தான் அது வந்து செய்ய முடியும், ஹசனுலி கைரிஹின்னு வரும். அப்படி வரும்போது மஜ்மூ துருக்கள் அப்படி வரும்போது அது வந்து என்ன செய்யும், சஹியாக தான் எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ இதில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்த லைஃப் என்பதை அதுக்கு எத்தனை கேட்டகரி அப்படின்றதில் கருத்து வேறுபாடு சொல்கிறாங்க. சில பேர் என்ன செஞ்சுருக்கிறாங்க, 50 வகையை சொல்லியிருக்கிறாங்க, 60 சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு மேலேயும் கீழே எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதை குறித்து இமாம் சுயீத் ரஹ்மத்துல்லாஹி சொல்லும்போது அதை நாம் வந்து ஒரு வரையறுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அதிலலாம் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அது பாட்டு என்ன செய்யும், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டு போயிட்டுருக்கும். அதனால் அது ஒரு தேவையில்லாத விஷயம் என்பது அவர் சொன்னதன் அடிப்படையில் நானும் அதை தவிர்த்து கொண்டேன் என்று என்ன செய்கிறாங்க இமாம் சுயீத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த நூலில் சொல்லி காட்டுறாங்க. அப்போ அடிப்படையில் அது லைஃப் என்பது எவ்வளோ என்று என்ன செய்யப்படலை, வரையறுக்கப்படலை, வரையறுத்து சொல்லப்படலை. ஆனால் நம்ம இதில் சுருக்கமாக புரிய வேண்டும் என்று சொன்னால், சஹீக்குரிய நிபந்தனைகள் எத்தனை நிபந்தனை?
ஐந்து நிபந்தனை. அந்த நிபந்தனைகளில் குறை இருக்கிற போது சரிங்களா, அது பலவீனமானது. அந்த பலவீனத்தில் வகைகள் இருக்குது சரிங்களா. அது முர்சல் இருக்குது, முன்கத்தி இருக்குது, முஅல்லல் இருக்குது சரிங்களா. எல்லாமே பலவீனம்தான். தொடர்பாக இருந்ததாக இருக்கட்டும், அல்லது முதலிஸ் இடம்பெறுகிற செய்திகளாக இருக்கட்டும், தத்லிஸ் இருட்டடிப்பு செய்யக்கூடியவர் என்று, அது மாதிரி நக்து ராவி, நக்து சனத் ரெண்டுமே நம்ம சொல்லலாம். சனதை விமர்சித்தாலும் அது என்னது? பலவீனம். சனதின் மீதான விமர்சனமும் பலவீனம், ராவின் மீதான பலவீனமும் ராவின் மீதான விமர்சனமும் பலவீனம். புரியுதுங்களா? ரெண்டு ரெண்டு கேட்டகரி. ஆனால் ரெண்டு எல்லாமே என்னதில் தான் வரும்?
பலவீனம்.
பலவீனத்தில் தான் வரும். இப்போ நம்ம சனதை நக்குது செய்கிறது விமர்சிக்கிறது என்ன அர்த்தம்? சனதை விமர்சிப்பதென்றால் என்ன அர்த்தம்?
ராவி
தொடர்பு அருந்தது சரிங்களா, முன்கத்தியே, முர்சலு, இது மாதிரியான விமர்சனங்கள் தான் என்னது?
இஸ்னாதுல
இஸ்னாத்.
இஸ்னாதில் உள்ள நக்குது. ராவியில் உள்ள நக்குது என்ன?
தஹ்தீப்.
சூஹுல் இஃப்லு சரிங்களா, லபத்து இல்லாதவர் அல்லது முத்தஹிமில் கதிபு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ராவின் மீதான விமர்சனம். அப்போ ஒரு ஹதீஸை வந்து நம்ம சஹி என்று தரம் பிரிப்பதில் அல்லது பலவீனம் என்று சொல்வதில் இரண்டு விஷயத்தையும் தெளிவாக விமர்சனம் செய்து அந்த விமர்சனத்திற்கான சான்றுகள் சமர்ப்பிக்கப்பட்டதற்கு பிறகுதான் அதை வந்து என்ன செய்ய முடியும், பலவீனம் என்று ஒதுக்க முடியும். அப்போ அதில் என்ன இங்கே சொல்லப்படலை அப்படின்னு சொன்னால், எத்தனை விஷயங்கள் இருந்தால் அதை என்ன செய்யும், பலவீனமாக்கும் என்பதை சொல்லப்படலை. ஆனால் வர வர போகக்கூடிய தலைப்புகளை நம்ம என்ன செய்யலாம், இந்த நிபந்தனைக்கு உட்படாதது எல்லாமே பலவீனம் என்று ஒரே ஒரு சுருக்கமாக ஒரு வரியில சொல்லி முடிச்சிடலாம். அதற்கு அடுத்தபடியாக என்னெல்லாம் வகை இருக்குது அப்படின்றத பின்னாடி என்ன செய்கிறாங்க, நமக்கு விளக்குறாங்க. இதை தொடர்ந்து இமாம் கூற்று, வயத்தஃபாவத்து லஅஃபுஹு கசிஹத்தி சஹி. எப்படி வந்து சஹியான ஹதீஸுடைய சிஹத்திற்கான பண்பு காரணங்கள் ஏற்றத்தாழ்வுடையதாக இருக்கிறதோ அதே போன்று இதோடைய விஷயத்தில் என்ன செய்யும், பல காரணங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. புரியுதா? அதாவது பலவீனம் என்பதற்குரிய காரணங்கள் என்னது, பலதரப்பட்டதாக இருக்கிறது. எப்படி சிஹத்திற்குரிய காரணங்கள் பலதரப்பட்டதாக இருக்கிறது. சிஹத்தில் வந்து இப்போ நம்ம சொன்ன மாதிரி சஹீலி தாத்தி என்பதற்கு ஒரு காரணம் இருக்கும், சஹீலி கைரி என்பதற்கு வேறு காரணம், அசல்லி தாத்தி என்பதற்கு ஒரு காரணம், அசல்லி கைரி என்பதற்கு வேறு காரணம். அப்போ அந்த மாதிரி இதில் என்ன செய்யப்பட்டிருக்கு, பல காரணங்கள் இருக்கிறது என்பதை என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க.
வமின்ஹு மாலஹு லக்கபுன் ஹாசுன். இதில் அந்த லைஃபில் சரிங்களா குறிப்பிட்ட சில லக்கபுகள் கொடுக்கப்பட்ட செய்திகள் இருக்குது. லக்கப் என்றால் அதற்கு ஒரு பேர், தனிப்பட்ட ஒரு பேரை சூட்டிடுவாங்க. சரிங்களா? கல் மௌதூஇ, மௌது என்பதை போன்று, வஷாதி ஷாது, சரிங்களா, வகைரிஹிமா, இது அல்லாதது. இங்கே வந்து மௌது என்பதை வந்து என்ன செய்றாங்க, பலவீனமான கேட்டகரியில் தான் கொண்டு வராங்க. ஏன்னா நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம், ஹதீஸை வந்து அடிப்படையில் தரம் பிரிக்கும் போது என்ன சொல்லுவாங்க, சஹி லைஃப்.
சஹீஹ் ضعيف.
இந்த ஹதீஸுடைய தரம் பிரிக்கிறதோடைய விஷயத்தில் அடிப்படையாக சொல்லும்போது என்ன செய்வாங்க, சஹி லைஃப் என்று தான் பிரிப்பாங்க. மௌது என்பது லைஃபுக்குள்ளே தான் சரிங்களா. ஆனால் சொல்லப்போனால் அது அதை விட பாரதூரமான கேட்டகரி. மௌது என்பது பலவீனம் என்ப இடத்துல கொண்டு வந்து வைக்க முடியாது. ஆனால் ஹதீஸை தரம் பிரிக்கும் போது என்ன செய்றாங்க, இப்படி வந்து நம்ம ஹசன் ஹசன் கைரிஹி தாத்தி எல்லாம் வந்து மக்பூலான ஹதீஸ் என்று சொல்கிறோமோ, மர்தூதான ஹதீஸ். இந்த கேட்டகரி எப்படி வரும்னு சொன்னால், ஹதீசுன் மக்பூலுன் ஹதீசுன் மர்தூதுன். மக்பூலான ஹதீஸில் என்னெல்லாம் வரும்?
சஹீஹ் ஹசன்.
சஹி, ஹசனு, சஹி லி தாத்திஹி சஹி லி கைரிஹி, அசுல் லி தாத்தி அசுல் லி கைரி, எல்லாமே மக்பூலு. மர்தூதான ஹதீஸ் அப்படின்னு சொன்னால் அதில் என்ன வரும்? அதில் லைஃப். அந்த லைஃபுக்குள்ளே தான் என்னது மௌது, முன்கத்திஹி, ஷாது, முஅல்லலு, முர்சலு, இப்படி எல்லா வகையும் அதில் தான் வரும். இப்போ அதற்குள்ளே என்ன இருக்குது, பல வகைகள் இருக்குது என்பதை என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. இவரை என்ன செய்கிறாங்க, முஅல்லலு, முன்தரிபு, முர்சலு, முன்கத்தி, முஅல்லலு, முன்கரு, இப்படி என்ன செய்கிறாங்க, இதோடைய வகைகளை சொல்லி காட்டுறாங்க. இதில் மௌது என்பதை பொறுத்த வரைக்கும் அது தனியான ஒரு சப்ஜெக்டாக தான் பார்க்கப்படும். அதான் முறை கூட. ஏன்னா நம்ம லைஃபான ஹதீஸுகளை கூட என்ன செய்வோம் அப்படின்னா, அது ரசூலுல்லாஹ் சொன்னதான், ரசூலா சொன்னதாக தான் இருக்கும் அல்லது செய்ததாக இருக்கும். ஆனால் அந்த ஹதீஸ் நம்மள்கிட்ட என்ன வரல, சரியான சனதோடு வரல. அந்த சனது நமக்கு வந்து சேர்ந்திருக்கிற சனதுக்கு நமக்கு என்ன இல்லை, நம்பகமானதாக இல்லை என்பதனால தான் அதை என்ன செய்கிறோம், நம்ம ஒதுக்குறோம். அதை வந்து நீங்கள் தைசல் முஸ்தல் ஹதீஸோடைய தாரீஃபில் படிச்சிருப்பீங்க, ஞாபகம் இருக்கா? சஹியான ஹதீஸுக்கும் அதே மாதிரி தாரீஃப் சொல்லுவாங்க, பலவீனமான ஹதீஸுக்கும் அதே சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்மள்கிட்ட வந்திருக்கிற துருக்க வந்து என்ன செய்யுது, பலவீனம் இருக்குது, அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம்,
சரி, அதனால தான் சட்டமன்ற ஆசிரியர்களும் தாயிஃபை பதிவு செஞ்சாங்க.
பதிவு செஞ்சாங்க. அதான் காரணம் கூட. சரிங்களா? கரெக்டான விஷயம். அதனால தான் பலவீனம் என்று தெரிந்த ஹதீஸ்களையும் ஹதீஸ்களை அறிஞர்கள் பதிவு செஞ்சாங்க. இதை கூட நம்ம ஒரு கிளாஸில் பேசியிருக்கிறோம். சரிங்களா? பலவீனம் என்று தெரிஞ்சு ஏன் ஹதீஸ்களை அறிஞர்கள் வந்து ஹதீஸ்களை பதிவு செஞ்சாங்கன்ற தலைப்பில் நம்ம பேசியிருக்கிறோம். சரியா? அப்போது ஆனால் மௌதுவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த ஒரு ஒரு ஷக்குக்கு, ஒரு சந்தேகத்திற்கு கூட இடமளிக்காத செய்தி. அது வந்து முழுக்க முழுக்க அதோடைய சனதாக இருக்கட்டும், அதோடைய மத்தனாக இருக்கட்டும். சரிங்களா? சனது என்றால் இங்கே ராவிகள், மத்தன் என்றால் அந்த செய்தி, ரெண்டுமே என்ன செய்யப்பட்டிருக்கும், ரசூலுல்லாஹ் அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்டதாக இருக்கும், புனையப்பட்டதாக இருக்கும். பொய்யாக ரசூலுல்லாஹ் சொல்லாத செய்தியை ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் என்று ஒன்று அவர்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு நம்பகமான அறிவிப்பாளர்களை வந்து இணைத்து வச்சு ஒரு செய்தியை இட்டுக்கட்டுறது, ஃபேப்ரிகேட் பண்ணுறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் சனதும் என்னதான் இருக்கும், ஃபேப்ரிகேட்டடாக இருக்கும். சில நேரத்தில் சனது வந்து என்ன செய்யும், அசலாக இருக்கும். மௌதுவோடைய வகையில் அது வந்து ரொம்ப, அதனால தான் என்ன செய்வாங்க, இந்த வகையை வந்து அறிஞர்கள் செய்வாங்க, ரொம்ப நுட்பமானதுன்னு சொல்லுவாங்க. எதை? மௌதுவோட இந்த வகையை, எந்த வகையை? இப்போ நான் ரெண்டு வகையை சொன்னேன் இல்லையா?
சனது சரியா
சனது சரியான சனதை கொண்டு இருக்கக்கூடிய மௌதுவான செய்திகள், சரியான சனதை கொண்டு மௌதுவான செய்தி வரும். அப்படின்னு என்ன அர்த்தம்?
அது மத்தன் சரியா இருக்கும், இஸ்னாது வந்து
மத்தன்ல மத்தன்ல இட்டு கட்டு
மற்றெல்லாம் இட்டு கட்டியிருப்பாங்க, சனதை என்ன செஞ்சிருப்பாங்க,
சரியா
சரியான
சரியான சனதுன்னா அவங்க சொன்னது இல்லை, அந்த சனதை அப்படியே என்ன செஞ்சிருப்பாங்க, இந்த மௌதுவ வல்லாயின்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இட்டு கட்டக்கூடியவர்கள், புனையக்கூடியவர்கள் என்ன செய்வாங்கன்னா, நம்பகமான அறிவிப்பாளர் தொடர் இருக்குல்லையா, அந்த சங்கிலியை கொண்டு வந்து வச்சுட்டு ஹதீஸை மேட்ச் பண்ணி விட்டுருவாங்க.
இல்லை ஆல்ரெடி புரிஞ்சது.
காப்பி பேஸ்ட் பண்ணுற மாதிரி.
Copy paste.
Correct, copy paste பண்ணுற மாதிரி. சரிங்களா? ஒரு வேற ஒரு செய்தி எடுத்துகிட்டு வந்து இந்த செய்தியோட இணைச்சு அந்த அறிவிப்பாளர்கள் கொண்டு வந்து இந்த அறிவிப்பாளரோட இணைச்சு என்ன செய்யறது, ஒரு ஃபேப்ரிகேட்டடான புனையப்பட்ட ஒரு செய்தியை கொண்டு வரும். அதனால தான் ஹதீஸ் கலைஞர்கள் சொல்லுவாங்க, அது வந்து நுக்காதுல் ஜஹாபிதா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களால் மட்டும்தான் அதை அறிந்து கொள்ள முடியும். அப்படின்னா யார்? ஹதீஸ் கலையில் நிபுணத்துவமும் பாண்டித்யமும் ஆழமான அறிவும் கொண்டவர்களால் மட்டும்தான் அது போன்ற மௌதுவா கண்டறிய முடியும். அது அல்லாதவர்களுக்கு அந்த மாதிரியான மௌதுவா கண்டறிய முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதான் உண்மையில் அது மாதிரி நடக்கல. அதே நேரத்தில் ஹதீஸ் கலை ஹதீஸுடைய சனதில் வந்து வல்லா வந்திருக்கிறா அப்படின்னு சொன்னால், அதான் இட்டு கட்டக்கூடியவர் சரிங்களா வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் சிம்பிள். நம்ம சனதை பார்க்குறோம், ஒரு ராவி, இந்த ராவி வந்து இட்டு கட்டக்கூடியவர் என்ற விமர்சனத்துக்குரியவர். அப்போ அந்த ஹதீஸை என்ன செய்வாங்க, அதை வந்து தள்ளப்பட்டுரும். அந்த ஹதீஸ் வேறு எதையுமே ஆராய மாட்டாங்க, அந்த ஹதீஸை நிராகரிக்கப்படும். நிராகரிக்கிறதுக்கான காரணம் என்ன? நேரடியாகவே இருக்கும், அந்த ராவி யார், இட்டு கட்டக்கூடியவர் என்று அறியப்பட்டிருக்கிறார். முடிஞ்சு போச்சு, பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த செய்தி அப்படி இல்லை, பிரச்சனைக்குரியது. ஏன்னா அதனுடைய சனத ராவியை நம்ம என்ன செய்வோம், பரிசோதித்து பார்ப்போம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அவரை, இவரா இவர் வந்து சிக்கத்துன், இவர் வந்து முத்துக்கினுன், இவர் வந்து சதோக்குன், இப்படி என்ன செஞ்சிருவாங்க. எல்லா ராவிகளை பற்றியும் நமக்கு, ராவிகளை பற்றி நம்ம தேடணும்னா நமக்கு என்ன செய்யப்படும், செய்தி கிடைக்கும். கடைசியில் போய் அந்த சனது என்ன செய்யும், கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் என்ன செய்யணும், ஒரு மௌதுவான செய்தியை கூட வெளிப்படை தோற்றத்திற்கு அது சரியானதாக தெரியும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய இந்த குறைய ஹதீஸ் கலையில் இமாம்கள், ஐமத்துல் உஃபாதுல் ஹதீஸு, ஐமத்துல் ஹதீஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் நினைச்சுவாங்க, கண்டறிவாங்க. அந்த கலையில் தேர்ச்சி பெற்றவர்களாக தான் யார் இருந்தாங்க, இமாம் அலி பின் மதீனி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் யஹ்யா பின் மஈன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், சரிங்களா, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். ஏன் இவங்களுடைய செய்திகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னால், அந்த கலையில் இவங்க யார் தேர்ச்சி பெற்றோம், சரிங்களா? ஒரு சம்பவம் கூட சொல்லுவாங்க இல்லையா, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து ஈராக்குக்கு வந்தபோது அவரை டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி 100 ஹதீஸுகளை வந்து பிரித்து சனதை மாற்றி கேள்வி கேட்டாங்கன்னு, சரிம்மா? புகாரி இமாமுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் தான், சரிங்களா? அந்த 100 ஹதீஸுகளை வந்து என்ன செய்வாங்க, 10 பேர் 10 10 ஹதீஸாக எடுத்து அதில் என்ன செய்வாங்கன்னா ஹதீஸுடைய தலையை வெட்டி வாழை ஒட்டி அப்படி தான் என்ன செஞ்சுருப்பாங்க. இதே வேலையை தான் அவங்க செய்வாங்க. ராவிகளெல்லாம் மாற்றி இந்த ஹதீஸுக்கு வேறு ராவி, அந்த ஹதீஸுக்கு இந்த வேறு ராவி அப்படின்னு எல்லாரும் பிரித்து பிரித்து வச்சுட்டு தான் அந்த ஹதீஸை அவர்கிட்ட சமர்ப்பிப்பாங்க. அதில் தான் அவருடைய அந்த திக்கத், அவருடைய நுட்பமான அந்த அறிவு, அதே மாதிரி இந்த துறையில் அவருக்கு எந்த அளவுக்கு நிபுணத்துவம் இருக்கிறது என்பது நிரூபணமாகும். ஒரே அமர்வில் 10 பேர் சொன்ன அதே அந்த செய்தியை கேட்டுட்டு 10 பேர் சொன்னது எனக்கு தெரியாது, லா அதிரி லா அதிரி லா அதிரி தான் சொல்லுவார் அவர். எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. 10 பேரும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் முதலாவது நம்பர்லேருந்து ஆரம்பித்து என்ன செய்வார், நீ சொன்ன முதல் ஹதீஸு நீ அவர் சொன்ன சனதையும் சொல்லுவார். அதான் ஆச்சரியம். ஒரு முறை தான் கேட்டார், கேட்டுட்டு என்ன செய்கிறாரு, அவர் முதல்ல என்ன ஆர்டரில் அந்த 10 ஹதீஸ் சொன்னார்ன்றதை சொல்கிறாரு. அப்படியே 10 பேர் சொன்ன 10 10 100 ஹதீஸை என்ன செய்கிறாரு, அவங்க என்ன ஆர்டரில் பயன்படுத்தினாங்கன்றதை சொல்லிட்டு அதோடைய சரியான ஆர்டர் என்ன அப்படின்றதையும் சொல்கிறார். அது அவருக்கு அறிமுகம் இல்லாதது. எது அவருக்கு அறிமுகம் இல்லாதது?
அவங்க சொன்ன
அவங்க சொன்ன அந்த சனது அவருக்கு அறிமுகம் இல்லை, ஆனால் தான் அவர் தெரியாதுன்னு சொன்னார். ஆனால் அந்த ஒரு ஸ்பாட்ல என்ன செஞ்சுட்டார், அவரு மெமரைஸ் பண்ணிட்டார். சுப்ஹானல்லாஹ். இது வந்து ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அதை விட எக்ஸலண்டான ஒரு டேலண்ட் அது. அல்லாஹ் அந்த மாதிரியான மனிதர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான், அதான் அதுக்கான காரணம். இப்போ இதில் அந்த மாதிரியான கலையில நிபுணத்துவம் பெற்ற அறிஞர்கள் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், இந்த மௌதுவான செய்திகளை இதை பிரித்தறிய முடியும். மற்ற மௌதுகளை என்ன செய்யலாம், ஹதீஸ் கலையின் ஆரம்ப பாடங்களை படித்திருக்கக்கூடியவர்கள் கூட என்ன செய்யலாம், சனதில் மௌதுவான வல்லாயின்கள் வரக்கூடிய ஹதீஸ்களை இனம் கண்டு கொள்ளலாம், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விதி தான் என்ன செய்வாங்க, நக்காரத்தை அந்த அல்ஃபாதுகள் என்ன செய்யும், அந்த வாசகம், ஹதீஸோடைய வாசகம் என்னவா இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரசூல் அவர்கள் பயன்படுத்தியதாக இருக்காது அப்படின்றது ஒரு அளவுகோல், சரிங்களா? இப்போ இதன் அடிப்படையில் நம்ம என்ன செய்றோம், இந்த பலவீனம் என்பதில் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. அதனுடைய கேட்டகரியில் தான் பொதுவாக, ஏன்னா ஹதீஸ் மர்தூத் என்கிற நிராகரிக்கப்படுகிற ஹதீஸ் அந்த கேட்டகரியில் கொண்டு வரதுனால தான் இதில் என்ன செய்வாங்க, பலவீனம் என்பதில் மௌதுவையும் கொண்டு வர்றாங்க. ஆனால் பொதுவாக மௌது என்பது பலவீனத்தை தாண்டிய ஒரு விஷயம் என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிய வேண்டும். அது இன்ஷா அல்லாஹ் இவர் என்ன செய்வாங்க, இந்த பாடத்தில் மௌதுவை பற்றி பேசுகிற பாடத்தில் தனியாக தான் என்ன செய்வாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்போ இந்த நம்ம சொன்ன இந்த காரணங்களெல்லாம் அதில் விளக்குவாங்க. மௌதுவோடைய வகை என்ன, மௌதுவை அறிந்து கொள்வதற்கான வழி என்ன என்பதை பற்றியெல்லாம் தனியாக விளக்குவாங்க. மௌதுவை பற்றி நிறைய கித்தாபுகள் எழுதப்பட்டிருக்கு, சரிங்களா? இமாம் இப்னு ஜவ்ஸி ரஹ்மத்துல்லாஹுடைய அல் அஹாதிசுல் வாஹியா அப்படின்ற ஒரு கித்தாபு, அது வந்து ஒரு பிரபலமான கித்தாபு, சரிங்களா? அதே மாதிரி இன்னும் நிறைய கித்தாபுகள் இருக்குது. அல் மௌதுவாத் அப்படின்ற ஒரு கித்தாபு இருக்குது, சரிங்களா? அது நிறைய முசன்னஃபாத்துகள் இந்த தலைப்பில் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இதை தொடர்ந்து நம்ம என்ன செய்றோம், முஸ்னத் என்கிற அடுத்த வகையை பார்க்க போகிறோம். அடுத்த அமர்வில் இன்ஷா அல்லாஹ் அதை பார்க்கலாம். சரிங்களா?